புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார். புதுச்சேரியில் கஞ்சா, போலி மது விற்பனை அதிகரித்து வருவதாக குற்றம் சுமத்தினார்.
புதுச்சேரி மாநிலம் என்பது போலி மதுபானம் உற்பத்தி செய்து கடத்தப்படும் பிராந்தியமாக இங்க வந்து தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இதனால வந்து அரசாங்கத்துக்கு எந்த விதமான வருமானமும் இல்லை. ஏன்னா இவங்க இங்கிருந்து வந்து கடத்தப்படுகின்ற அந்த மதுபானங்கள் மதுபான கடைகளில் வந்து வரி செலுத்தி விற்பனை செய்யப்படுகின்ற மதுபானங்கள் இல்லை. இவங்களே வந்து ஆர்எஸ்ஐ வெளியில இருந்து வரவழைச்சு அது தண்ணி ஊற்றி கலந்து அதுல பல வந்து ரசாயன பவுடர்களை கலந்து போலி லேபிள்ல இவங்களே தயாரித்து இதை வந்து விற்பனை செய்து கொண்டிருக்கின்றனர். இதனால வந்து புதுச்சேரி அரசுக்கும் பொருளாதார இழப்பு. தமிழகத்தை சேர்ந்த கிட்டத்தட்ட வந்து ஒரு 8 மாவட்டங்கள், திருவாரூர், நாகப்பட்டினம், சிதம்பரம், விழுப்புரம், திண்டிவனம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட ஒரு 8-9 மாவட்டத்திற்கு இங்கிருந்து தங்கு தடை இல்லாமல் இந்த சரக்கு வந்து கடத்தப்படுகின்றது. இங்க இருக்கின்ற கலால் துறை ஒரு வந்து இங்கிருந்து வந்து சரக்கு டூப்ளிகேட்டா அடிச்சு வந்து இங்கிருந்து கொண்டு போகும்போது தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களா பிடிப்பட்டாலும் அந்த செய்தி வெளிவந்தாலும் இந்த சரக்கு யார் தயாரிச்சது, இந்த வேன் யாருது, இந்த வேனுடைய உரிமையாளர் யாரு, இந்த சரக்கு யாருடைய இடத்துல இருந்து தயாரிக்கப்படுகிறது, இதனுடைய மின் தொடர்ச்சி என்ன, பின் தொடர்ச்சி என்ன என்பதை வந்து கலால்துறையும் ஆகட்டும் அங்க இருக்கின்ற காவல்துறையும் ஆகட்டும் கவலைப்படுவதாக இல்லை. எந்த விதமான தங்கு தடையும் இல்லாமல் இங்க வந்து தொடர்ந்து செஞ்சுன்னு வராங்க. இது வந்து புதுச்சேரி மாநிலத்திலையும் போலி மதுபானங்கள் ஒரு சில கடையில வந்து விற்பனை செய்யப்படுகின்றன. அதுவும் வந்து இந்த மாதிரி இவங்க தயாரிக்கக்கூடிய சரக்குல இருந்து தான் போறது. இதை வந்து நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் முதல்ல உணரணும். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இங்கேருந்து ஏதோ சரக்கு போகுது, ஏதோ வரி கட்டின சரக்கு தானே நினைக்கிறாரா என்னன்னு தெரியல. இது வரி செலுத்தாத புதுச்சேரி மாநிலத்தினுடைய பொருளாதாரத்தை சுரண்டக்கூடிய ஒரு செயல். இந்த ஒரு பிரச்சனையில மட்டும் மாண்புமிகு புதுச்சேரி முதலமைச்சர் அவர்கள் ஒரு நீதி விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். எப்போ வந்து அண்டை மாநிலமான தமிழகத்தில் இருந்து புதுச்சேரியில் போலி மதுபானம் தயாரிப்பவர்களை கைது செய்வது என்பது புதுச்சேரி மாநிலத்திற்கு ஏற்பட்டுள்ள ஒரு தலைக்குணவு.
இதை வந்து அரசு வந்து முதல்ல இதை வந்து கருத்தில் கொள்ளணும். இந்த ஒரு பிரச்சனையை வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து சம்பந்தப்பட்ட, அதாவது வந்து ஒரு ஐஏஎஸ் ஆபீசருடைய தலைமையில ஒரு நீதி விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். இது இப்போ இது மட்டும் கிடையாது, புதுச்சேரி மாநிலத்தில் கிட்டத்தட்ட வந்து 100க்கும் மேற்பட்ட இடங்களில் இது போன்று போலி மதுபானங்கள் தயாரிக்கப்பட்டு புதுச்சேரி மாநிலத்திலும் ஒரு சில இடங்களில் விற்பனை செய்யப்படுகின்றன. அதே போன்று தமிழகத்திற்கு தங்குதடையின்றி அங்கு ஆட்சியில் உள்ளவர்களுடைய துணையோடு இந்த பாட்டில்கள் கடத்தப்படுகின்றன. இன்றைக்கு அதிக அளவில் ஒரு தென்னிந்தியாவிலேயே அதிக அளவில் வந்து ஒரு பெயர் பெற்ற மாநிலமாக புதுச்சேரி மாறி வருகின்றது. இது வந்து எதிர்காலத்தில் வந்து சமூக சமுதாய பிரச்சனைகளை நிச்சயமாக இந்த புதுச்சேரி மாநிலம் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இதில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் புதிதாக பொறுப்பேற்றுள்ள மேதகு துணைநிலை ஆளுநர் அவர்களும் இதில் உள்ள உண்மை நிலையை உணர்ந்து இதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த ஒரு பிரச்சனையை துணைநிலை ஆளுநர் அவர்கள் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு நீதி விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இதில் பின்புலத்தில் எப்படிப்பட்ட நபர்கள் இதில் சம்பந்தப்பட்டு இருந்தாலும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கையை துணைநிலை ஆளுநர் அவர்கள் எடுக்க வேண்டும் என்று அதிமுக சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.